வணக்கம், welcome to Ritham's designer. நாமங்க நம்ம இன்ஸ்டியூட்டில் இன்றைக்கி வந்து தலகாணி உரை வந்து அளவெடுத்து வெட்டி தைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நான் வெட்டுறது ஒரு வீடியோவாக, அளவெடுக்கிறது ஒரு வீடியோவாக நான் போடுறேன். அளவெடுத்து வெட்டுறது ஒரு வீடியோ, தைக்கிறது ஒரு வீடியோவாக போட போகிறேன். நான் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், நமக்கு சிசர், ஸ்கேலு, டேப்பு, மார்க்கர், பேனா எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பேப்பரில் தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லைங்க, அதனால வாய்ஸ் இப்படி இருக்குது, கொஞ்சம் சவுண்டாக பேச முடியல. இப்போ பாருங்கள், நம்ம பேப்பர் இவ்வளோ இருக்குது. நம்ம வீட்டில் என்ன பில்லோ பில்லோவுக்கு கவர் வேணுமோ, எவ்வளோ பெருசாக இருக்கோ பில்லோ, அந்த அளவுக்கு நம்ம கவர் இது பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேப்பர் அளவுக்கே நான் எடுக்க போகிறேன். ஆனால் இவ்வளோ எனக்கு லென்த்து வேண்டாம், இந்த லென்த் இருக்கட்டும், இந்த வித்து வேண்டாம். அதனால இங்கே பாருங்கள், பேப்பர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துட்டு எனக்கு வந்து ஒரு பதினேழு இன்ச்சு இருந்தால் போதும். ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்கு பன்னெண்டு பதினெட்டு இன்ச்சு இருந்தால் எனக்கு போதும். வித்து வந்து பதினெட்டு இருந்தால் போதும். ஹைட்டு வந்து நான் அப்படியே வச்சுக்க போகிறேன். ஹைட்டு பாருங்கள், பேப்பரில் ஹைட்டு இருபத்தி ஏழு இன்ச்சு இருக்குதுங்க. இருபத்தேழு இன்ச்சு இருக்குது. அகலம் வந்து எனக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த அகலம் வந்து எனக்கு பதினெட்டு இன்ச்சு இருந்தால் போதும். உயரம் வந்து இருபத்தி ஏழு இருபத்தேழு இன்ச்சு இருந்தால் எனக்கு போதும். இது ஃபுல்லுமே இருபத்தேழு இன்ச்சு இருக்குது. நான் இப்படியே எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம ஸ்கேல் போட்டு கட் பண்ணணுங்க. இதை வந்து நம்ம நோட்லேயும் எழுதிக்கலாம். அதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எழுதி காட்டுறேன். இல்லை அளவு போட்டு எழுதிட்டு கூட நம்ம வந்து நான் பில்லோ கவர் வந்து ரெண்டு கவர் நம்ம இப்போது வெட்டி தைக்க போகிறோங்க. இது ஹைட்டு, இது வந்து அகலம், உயரம், இது உயரம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு எவ்வளோ அளவு வேணும்னு நான் இப்போ சொல்கிறேன். இது பாருங்கள், இது வந்து இருபத்தி ஏழு இன்ச் எடுத்திருக்கீங்க. இது அகலம் வந்து அகலம் வந்து பதினெட்டு இன்ச் எடுத்திருக்கோம். இது வந்து உயரம். இதுக்கு ரெண்டு நாடாக வந்துடும். கட் பண்ணுறதும் இப்படி தான் இருக்கும், நம்ம தைக்கிறதும் இப்படி தான் இருக்கும். இதை தான் நம்ம இப்போ வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். பாருங்க, தலையணை உறை உயரம் அகலம் பதினெட்டு இன்ச்சு பக்கம் எடுத்திருக்கோம். இந்த அளவில் தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். வாங்க பேப்பரில் கட் பண்ணலாம். பாருங்கள், நான் பேப்பரில் அதே அளவு உயரம் வந்து இருபத்தேழு இன்ச்சும் அகலம் வந்து பதினெட்டு இன்ச்சும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பதினெட்டு இன்ச்சு இங்கே தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இங்கேருந்து எடுத்து இங்கே. இப்போ அதை நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. தலைநோரை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ரெண்டு தலைநோரைக்கும் இதே அளவு தான், ஆனால் ஒன்றுக்கு மட்டும் ஃப்ரில் வருங்க. ஃப்ரில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். இது நம்ம ஒரு பீஸ் தான் கட் பண்ணுறோம். இதே மாதிரி இன்னொரு பீஸ் வேணும். துணியில் எப்படி வெட்டுறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வீட்டில் குட்டியான பில்லோ இருந்தால் கூட நீங்கள் குட்டியாக இதுலேயே பாதி இந்த அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குட்டி பில்லோன்னா இந்த ரெண்டாக கட் பண்ணி இது ஒரு பீஸ் இது ஒரு பீஸாக நீங்கள் வச்சுக்கலாம். நான் பெரிய தலானி உரை தைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த துணியில் தான் நான் வெட்ட போகிறேன். இதே மாதிரி ரெண்டு பீஸ் எனக்கு வேணுங்க. இந்த மாதிரி ரெண்டு பீஸ் வேணும். இப்போ பாருங்கள், நம்ம துணியை ரெண்டாக விரிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த பேப்பர் நம்ம அளவெடுத்த பேப்பர் இதில் கரெக்டாக வருமானு பார்த்துட்டு அப்படியே மடித்து போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம மடித்து போட்டுக்கலாம். ரெண்டு பீஸ் வேணும் இல்லைங்களா, அதுக்காக பேப்பர் அப்படியே எடுத்து வைங்க. இன்னும் கொஞ்சம் பத்தலை. வீட்டில் கிளாத் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டில் நீங்களேமும் ஒரு தலானி ஒரு ரெடி பண்ணி நீங்கள் போட்டுக்க முடியும். பாருங்க, பேப்பர் அளவுக்கு இருக்குது. இது எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நான் இதை எக்ஸ்ட்ரா வெட்டிடுறேன். அப்படியே பேப்பரை போட்டு அப்படியே எடுத்துருங்க. இப்போ பாருங்க, நான் தலானி உரை வெட்டி எடுத்துட்டேன். இதுதான் நமக்கு தேவை. வெட்டிக்கலாம்.
நாடாக்குங்க. ஏற்கனவே நாடா தைக்கிறத நான் சொல்லியிருக்கேன், வெட்டுறதும் தைக்கிறதும். எனக்கு இந்த அளவுக்கு நாடா கட்டுறதுக்கு வேணும். இதையே நான் நாலாக மடித்து போடுறேன். உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு அந்த மாதிரி வரும். இதோட ஹைட்டு வந்து ஒன்றரை இன்ச்சு வரும். ம் அவ்வளோதான் வருது. இது ஒரு நான் பத்து இன்ச்சு வச்சுக்கிறேன். பத்து ஒன்று அந்த மாதிரி நாடா வெட்டிக்கலாம். வெட்டிட்டு நான் இதை ஓப்பன் பண்ணி விட்டுறேன். சென்டர்லையும் ஓப்பன் பண்ணி விட்டுறேன். நாடாக்கு இது போதும். நம்ம இன்னொரு தலகாணி உரையும் நம்ம வெட்டணுங்க. இதே அளவில் இதே அளவில் இன்னொரு தலகாணி உரை வெட்ட போகிறோம். அதில் வந்து ஃப்ளீட் வச்சு நம்ம தைக்க போகிறோம். நான் வெட்டி தைச்சி காட்டுறேன்னு சொல்ல போகிறேன். பாருங்க, நான் தலாணி உரை வெட்டி நாடாவும் வெட்டி வச்சுட்டேன். நம்ம இப்போ வந்து இதை தைக்க போகிறோங்க. தைக்கிறது எப்படின்னு இன்னொரு வீடியோவில் போடுறேன். பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.